இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் சம்பந்தமாக ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு விசேஷ பலனை தரக்கூடிய விசேஷமான தனித்துவமான மகத்துவமான ஏகாதசி அப்படின்றது வரும். ஏகாதசி என்றைக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுல கணக்கீடுகள் நிறைய இருக்கிறது, ஜோதிட விதிகள் இருக்கிறது. அப்படி இன்றைக்கு ஏகாதசி காலையில் 9:30 மணி அளவுலேயே ஏகாதசி பூர்த்தி ஆகிடும். ஆனால் இன்றைக்கு தான் ஏகாதசி விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், ஏகாதசி திதி நிறைய அந்த நாள் முழுக்க வியாபித்து இருக்கக்கூடிய சமயத்தில் தானே அந்த விரதம் இருக்கணும். இப்போ ஏகாதசியே காலையில் 9:30 மணிக்கு முடிஞ்சிட போகுது, அப்போ இன்றைக்கி அந்த முழுக்க நம்ம விரதம் இருக்கிறது எப்படி சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு நிறைய கணக்கீடுகள் இருக்குது. அதில் ஒரு கணக்கு என்னன்னு சொன்னால், நாளைக்கு ஏகாதசி விரதம் பூர்த்தி பண்ணணும். அப்போ பூர்த்தி பண்ணும்போது துவாதசி திதி இருக்கணும். ஏகாதசி விரதம் துவாதசியில் பாரணை, அந்த விரதம் பூர்த்தி பண்ணுறது. அப்போ அதை கணக்காக எடுத்துக்கணும். எப்போ அது முடிகிறதோ அதை கணக்காக எடுத்துக்கணும். கணிதத்தில் சில கணிதம்லாம் சிக்கலானதாக சவால் மிகுந்ததாக இருக்கும். ஈஸியாக நம்ம அந்த கணிதத்தை புரிந்து கொள்ள முடியாது, அதனுடைய விடையை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், கணிதத்தில் நிபுணர்களாக இருக்கக்கூடியவர்கள் பின்னோக்கி வருவாங்க. அந்த பின்னோக்கி வரும்போது அந்த கணிதத்தை கண்டுபிடிச்சிடலாம். அதுபோல் சில விஷயங்கள் இருக்கும். அப்படி இந்த ஏகாதசி விரதம்னா உங்களுக்கு எப்படி புரியுறது அப்படின்னு பார்க்கும்போது, துவாதசியில் நம்ம அந்த பாரணை ஏகாதசி விரதம் பூர்த்தி பண்ணும்போது அந்த துவாதசி திதி இருக்கணும். அப்போ இன்றைய காலையில் 9:30 மணி அளவு வரைக்கும் ஏகாதசி இருக்குது. அப்போ இன்றைக்கி அந்த துவாதசி பாரணை நேரத்தில் ஏகாதசி தான் இருக்குது. அப்போ நேற்றைக்கு விரதம் இருக்க முடியாது. நாளைய நாளில் காலை நேரத்தில் துவாதசி திதி இருக்கும். அதனால் இன்று முழுக்க ஏகாதசி விரதம் இருந்து நாளைக்கு விரதத்தை பூர்த்தி பண்ணணும். நாளைக்கு துவாதசி பாரணை. இது இந்த ஏகாதசி பற்றிய ஒரு குறிப்பு. இன்றைக்கு இந்த ஏகாதசியில் இன்னமும் கூடுதலாக சில மகத்துவங்கள் இருக்குது. அது ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கலாம். ஒரு விரதம், ஒரு பண்டிகை நாள் வருது அப்படின்னு சொன்னால் அதனுடைய மகத்துவங்களை, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்களை நம்ம பலவாறாக பார்க்கலாம். அப்படி பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னோம்னா, ஜோதிட ரீதியாக அதை தொடர்பு படுத்தி விடுவோம். அந்த நாளில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் என்ன, கிரக யோகங்கள் என்ன, சேர்க்கை என்ன, அன்றைக்கு நட்சத்திரம் என்ன, வாரம் என்ன, இதையெல்லாம் சம்பந்தப்படுத்தி இந்த கிரக அமைப்புகள் வர்றதுனால இது போன்ற ஒரு விசேஷம்ன்றதை சொல்கிறது நம்முடைய வழக்கம். அப்படி இன்றைக்கு சோமவாரம், திங்கட்கிழமை. திங்கட்கிழமை யாருடைய நாளாக இருக்குது? நவ கிரகங்களில் சந்திரனுடைய நாளாக இருக்குது. இன்றைக்கு என்ன நட்சத்திரம்? ரோகிணி நட்சத்திரம். இரவு 9 மணி அளவு வரைக்கும் இருக்குது. அது யாருடையது? சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போது சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சந்திரன் பலமாக இல்லையோ அவர்கள் இந்த நாளில் விரதம் இருக்கும்போது சந்திர பலமும் கூட மிகுதியாகும். அல்லது இப்போ கோச்சார ரீதியாக யாருக்கெல்லாம் சந்திரன் பலமாக இல்லையோ அவர்களுக்கு இந்த ஏகாதசி வந்து நல்ல பலனை கொடுக்கும். பலமாக இல்லைன்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, பலம் இல்லைன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சுயஜாதகத்தில் சந்திரன் பலமாக இல்லைன்னு சொன்னால் மனசில் வந்து சந்தோஷம் இருக்காது. எப்போதும் ஏதோ சஞ்சலம் இருந்து கொண்டிருக்கும், கவலை இருந்து கொண்டிருக்கும். இன்னும் சொல்லணும்னா சில பேருக்கு பயம் இருக்கும், சில பேருக்கு வந்து எதுலேயுமே வந்து நாட்டம் இருக்காது, ஒரு விரக்தியான மனநிலையில் இருப்பாங்க. எவ்வளோதான் கிடைச்சாலும் திருப்தி அடைய மாட்டாங்க, நல்ல தூக்கம் வராது. அப்படியான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா சந்திரபலம் இல்லை சுயஜாதகத்தில்ன்ற அர்த்தம். கோச்சார ரீதியாக சந்திரபலம் இல்லை அப்படின்னா இப்போ வந்து சனி எங்கே இருக்கார்? மீனராசியில் இருக்கார். அப்போது யாரெல்லாம் மீனராசியில் பிறந்தீர்களோ அந்த ராசி மேலே, அந்த ராசியில் இப்போ சனியுடைய தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. யாரெல்லாம் கும்பராசியில் பிறந்தீங்களோ உங்களுக்கெல்லாம் இப்போ ராகுவுடைய தாக்கம் இருக்கிறது. சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த ராசி மீது கேதுவுடைய தாக்கம் இருக்கிறது. மிதுன ராசி இருந்தால் அப்போ ஜென்ம குருன்னு சொல்லக்கூடிய குருவுடைய அம்சம் இருக்கிறது. அப்போது இப்போ கோச்சார ரீதியாக சந்திரன் கொஞ்சம் பலமாக இல்லை அப்படின்றது அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா திங்கட்கிழமையில் வரக்கூடிய விரத நாட்கள் எல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கணும். திங்கட்கிழமை வரக்கூடிய பண்டிகை நாளெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும். திங்கட்கிழமை நாளில் ஏதோ ஒரு தர்ம காரியத்தில் ஈடுபடுத்தி கொள்ளணும். அப்படியாக இந்த ஏகாதசி சந்திர பலத்தை தருகிறது. அதன் பிறகு இன்றைக்கு வந்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் யாருடையது? கண்ணனுடையது, கிருஷ்ணனுடையது. அப்போ ஏகாதசி விரதம் பெருமாளுக்காக நம்ம இருக்கிறோம். பெருமாள் கோயிலுக்கு போவோம். பெரும்பாலான பெருமாள் கோயில்களில் கண்ணன் இருப்பார். அப்போ இன்றைக்கு அவரையும் தரிசனம் பண்ணிட்டோம்னு சொன்னால் இன்னும் விசேஷமான பலன் நமக்கு கிடைக்கும். இப்படியாக இன்றைய நாளில் ஏகாதசி விரதம் இருந்து சந்திர பலத்தையும் பெற்று கண்ணனுடைய அனுகிரகத்தையும் பெற்று மகாவிஷ்ணுவுடைய அனுகிரகத்தின் மூலமாக லக்ஷ்மி கடாட்சத்தையும் பெறுவோம்.